மாணவி பாலியல் வன்கொடுமை விவகாரம் தொடர்பாக சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஆளுநர் ஆர் ரவி ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் தாமோதரனிடம் கேட்டு பெறலாம். தாமோதரன், வணக்கம். சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஆளுநர் ஆர் ரவி ஆய்வு மேற்கொண்டு வருகிறார், விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமை விவகாரம் தொடர்பாக அண்ணா பல்கலைக்கழக வேந்தரும் தமிழக ஆளுநருமான RN Ravi தற்பொழுது அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். குறிப்பாக இந்த விவகாரத்தில் அந்த மாணவி தரப்பிலிருந்து புகார் கொடுக்கப்பட்ட உடனே காவல்துறை சார்பாக சம்பந்தப்பட்ட குற்றவாளியை கைது செய்வதற்காக 4 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு இந்த சம்பவம் தொடர்பாக சம்பவம் நடைபெற்ற இடத்தில் எந்தெந்த செல்போன் எண்கள் பதிவாயிருக்கிறது என்ற கோணத்தில் முதற்கட்டமாக விசாரணை நடைபெற்று அதன் அடிப்படையில் அணிவகுப்பு நடத்தப்பட்டு அந்த மாணவி கை அடையாளம் காண்பிக்கப்பட்ட அடிப்படையில் ஒரு குற்றவாளி ஞானசேகரன் கைது செய்யப்படுகிறார். அதன் தொடர்ச்சியாக அவரிடம் பல்வேறு கோணங்களில் விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் பல்கலைக்கழகத்தில் ஏற்கனவே உள்ள பாதுகாப்பு ஏற்பாடுகள் என்னென்ன, மேலும் வரக்கூடிய நாட்களில் என்ன மாதிரியான பாதுகாப்பு ஏற்பாடுகளை கூடுதலாக ஏற்படுத்தலாம் என்ற கோணத்தில் தற்பொழுது பல்கலைக்கழகத்தில் உள்ள இருக்கக்கூடிய அந்த பேராசிரியர்கள் மற்றும் ஏற்கனவே மாணவர்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அந்த மாணவர்கள் அமைப்புடனும் தற்பொழுது அண்ணா பல்கலைக்கழகத்தில் தமிழக ஆளுநர் தற்பொழுது ஆய்வு மேற்கொண்டதாகவும் அவர்களை ஆலோசனை நடத்த உள்ளதாகவும் தகவல் கிடைத்திருக்கிறது. மேலும் பல்கலைக்கழகத்தில் உள்ள பேராசிரியர்களும் அவர் உரையாட இருப்பதாகவும் தகவல் கிடைத்திருக்கிறது. மேலும் ஏற்கனவே பல்கலைக்கழகத்தில் 8 நுழைவாயில்களில் 140 காவல் பணியாளர்கள் பணியில் இருக்கிறார்கள். இப்படி இருக்கக்கூடிய சூழலில் அடையாளம் தெரியாத ஒரு தனிநபர் எப்படி உள்ளே வந்து சென்றிருக்கிறார், அதே போல இதுதான் முதல் சம்பவமா அல்லது எப்படியான சம்பவம் நடந்திருக்கிறது என்ற கோணத்தில் பல்வேறு வகைகளில் இன்று ஆய்வு மேற்கொள்ள உள்ளதாகவும் தற்போது தகவல் கிடைத்திருக்கிறது. மேலும் ஏற்கனவே உள்ள நடைமுறையில் உள்ள விதிமுறைகள் மட்டுமல்லாது கூடுதலாக கட்டுப்பாடுகள், விதிமுறை, நடைமுறைகள் கொண்டு வரலாமா என்ற கோணத்திலும் இன்று ஆய்வு மேற்கொள்ள தகவல் கிடைத்திருக்கிறது. தற்பொழுது அண்ணா பல்கலைக்கழகத்திற்குள் தமிழக ஆளுநர் உள்ளே சென்றிருக்கிறார். தொடர்ச்சியாக அவர் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தாமோதரன்.